ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோச்சார குரு பெயர்ச்சி எந்த மாதிரி பலன் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கோச்சாரத்தில் பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருந்து லாபத்தை அள்ளி கொடுத்த கோச்சார குரு ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் ஆகிறாரு. கோச்சாரத்தில் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிற குரு தன்னோட பார்வையால் நாலு ஆறு எட்டு இந்த இடத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவார். அதனால் கோச்சாரத்தில் ராசிக்கு பன்னெண்டு நாலு ஆறு எட்டு இந்த நாலு பாவகம் குருவால் பலம் பெறுது. இந்த மிதுன ராசிக்கு கோச்சாரத்தில் பன்னெண்டுல உள்ள குரு பகவான் தேவையில்லாத அலைச்சல் செலவுகள் அதிகமாக கொடுப்பாரு. வெளியூர் வெளிநாடுங்கிற மாதிரி அலைச்சல் ஏற்படும். சிலர் விசேஷம் நடத்துறதுக்காக செலவுகள் பண்ண வேண்டியது இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா லாபத்தை விட செலவு தான் கூடுதலாக இருக்கும். அதனால் நீங்கள் செலவு செய்கிறதுல சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடுத்ததாக மிதுன ராசிக்கு இந்த கோச்சாரத்தில் உள்ள குரு பகவான் நாலாவது ஸ்தானத்தை பார்ப்பார். நாலாவது ஸ்தானத்தை பார்க்கறதுனால எஜுகேஷனில் நல்லா டாப்பாக இருப்பீங்க. அதே சமயம் எஜுகேஷனுக்காக நிறையா செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸ்கூல் சேர்க்குறதுக்கு, காலேஜ் சேர்க்குறதுக்கு நிறையா செலவுகள் ஏற்படும். வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் அந்த குரு பயிற்சியில். ஃபாரினில் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும். மிதுன ராசிக்கு இந்த கோச்சார குரு தன்னோட நேர் பார்வையால் ஆறாவது ஸ்தானத்தை பார்ப்பார். ஆறாவது ஸ்தானம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஆறாவது பாவம் பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ருங்கிற கடன் நோய் எதிரி ஸ்தானம். இந்த இடம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சத்ருக்களோட தொல்லை இருக்கும். நோயால் அடிக்கடி பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவு இருக்கும். செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டியது இருக்கும். லோனுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். அதே மாதிரி கடனுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எதிர்ப்புகள், சத்ரு தொல்லை இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். உங்களை சீன்றதுக்கு ஆளுங்க இருப்பாங்க வேலை பார்க்குற இடத்துல. மிதுன ராசிக்கு இந்த கோச்சார குரு பகவான் எட்டாவது ராசியை கோச்சாரத்தில் பார்க்கறதுனால ஃபாரின் அல்லது அதர் ஸ்டேட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஃபாரினுக்கு அதர் ஸ்டேட்டுக்கு டூர் போகலாம். அல்லது அதர் ஸ்டேட் அல்ல ஃபாரினில் ஜாப்புக்காக ட்ரை பண்ணியிருக்கிறவங்களுக்கு ஃபாரினில் ஜாப் கிடைக்கும், அதர் ஸ்டேட்டில் ஜாப் கிடைக்கும்.
அலைச்சல் வந்து அதிகமாகவே இருக்கும். திடீர் பண வரவு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் சில சமயங்களில். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு சாதகம் இல்லாத குரு பெயர்ச்சி, கோச்சார குரு பெயர்ச்சி. இந்த பலன்கள் எல்லாம் பொது பலன்கள் தான். ஜனன ஜாதகத்தில் உள்ள தசா புத்திப்படி பலன்கள் எல்லாம் மாறும். அடுத்த வீடியோவில் கர்க்கடக ராசிக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.